Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷிரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷிரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வரும் சாய்நாதரின் அற்புதமான அருளாசிகளோடு. அந்த வகையில் சாய்நாதர் இன்று நமக்கு கொடுக்கக்கூடிய அற்புதமான அருள் வாக்கு, சத்திய வாக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் எப்பொழுதும் உங்களுடன் தான் இருக்கிறேன். எவ்வளோ பிரமாதமாக சொல்கிறார் பாருங்க இல்லையா? நம்ம கேட்டுட்ருக்கோம் இல்லையா, பாபா பாபா என் கூட வரீங்களா, என் கூட வரீங்களா, என் கூட தான் இருக்கீங்களான்னு கேட்டே இருக்கோம் இல்லையா? அதற்கு தான் பதில் சொல்கிறார் சாய்நாதர். நான் எப்பொழுதும் உங்களோடு தான் இருக்கிறேன். அடுத்து பாருங்க, அமக்களப்படுத்துகிறாரு. என்னை நம்பியவர்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். இதை விட நமக்கு வேற என்னங்க வேணும் இல்லையா? ஒரு பிரமாதமான அருள் வாக்கு இன்னைக்கு சாய்நாதருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி இந்த ஆசீர்வாதத்தை பெற்ற இரண்டு பக்தர்களின் அற்புதங்களை நமக்கு அனுப்பி வச்சிருக்கிறார். அந்த இரண்டு பக்தர்கள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு பேருமே இலங்கையைச் சேர்ந்தவர்கள். இலங்கையைச் சேர்ந்த சகோதரி கிருஷ்ணஹரி அவர்கள் அமர்க்களப்படுத்துகிறார் சகோதரிக்கு. சகோதரியின் வீடு தேடி வருகிறார் சாய்நாதர். நான் தான் உன்னுடன் இருக்கிறேன் அப்படிங்கிறத பிரமாதமாக உணர்த்துறார். நீ ஆசைப்பட்ட மாதிரியே நான் இருக்கேன் உணர்த்துறார். சித்தப்பா திடீர்னு கோமா ஸ்டேஜுக்கு போகிறாரு. பாபா நீங்கள் கையை பிடித்து அவரை அழைத்து சென்று காப்பாற்றுங்கள். காப்பாற்றுகிறார், அமர்க்களப்படுத்துகிறார் சாய்நாதர். தம்பியின் மகளுக்கு ஒரு மிகப்பெரிய பரிசை அள்ளி கொடுக்கிறார். இப்படி பிரமாதமான மூன்று அற்புதங்கள் சகோதரிக்கு. இந்த மூன்று அற்புதங்கள் இப்படி பிரமாதம் அப்படின்னா, இலங்கையில் புதுச்செட்டி தெருவில் ஒரு அற்புதமான பாபாவின் ஆலயம் இருக்குது. ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு பிரமாதமான ஆலயம். அந்த ஆலயத்தின் தலைவர் ஐயா உதயநாயகம் அவர்கள் என்கிட்ட ஃபோன் பண்ணாங்க. ஐயா, நம்ம ஆலயத்தில் இப்போ திங்கட்கிழமை அன்னைக்கு இருபத்தி மூன்றாம் தேதி ஒரு பிரமாதமான அற்புதத்தை நிகழ்த்தினார் சாய்நாதர். ஒரு மிகப்பெரிய விஷயத்தை இந்த உலகிற்கு உணர்த்துவதற்காக அந்த அற்புதத்தை நிகழ்த்தி இருக்கிறார் சாய்நாதர். ஆலயத்திற்கு வந்தவர் மூர்ச்சையாகி விழுகிறார். அதெல்லாம் இப்போ நான் வீடியோவில் காட்ட போகிறேன் உங்களுக்கு. சிசிடிவிலேருந்து அதை எனக்கு கட் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. விழுந்தவருக்கு சாய்நாதர் என்ன அருளாசி வழங்கினார், அதுதான் அங்கே மிகப்பெரிய ஹைலைட்டு. இந்த பக்தரின் அற்புதத்தின் மூலமாக நம்ம அத்தனை பேருக்கும் ஒரு மிகப்பெரிய விஷயத்தை புரிய வைக்கிறார் சாய்நாதர். அதுதானே சாய்நாதர் இல்லையா? நம்முடைய கர்மாவை எடுத்துக்கொண்டு நம்மை காப்பாற்றும் அற்புத தெய்வம் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம சாய்நாதர் தான். நமக்கு பிரமாதமாக உணர்த்தப் போகிறார். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அமர்க்களமான அற்புதம். இந்த பிரமாதமான இரண்டு அற்புதங்களை தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எதற்காக லைக் செய்ய வேண்டும்? நீங்கள் லைக் பண்ண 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 யூடியூப் ரெக்கமெண்டேஷனில் அப்படி வைடு கவரேஜாக போகுது. அப்படி போகும்போது இந்த அற்புதங்கள் நிகழ்ச்சியை அத்துணை பேரும் கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் வழிவகை செய்கிறது அந்த லைக்.
ஒரு லைக் பண்ணலாமே, பிடித்திருந்தால் ஷேர் பண்ணலாம். வாங்க இப்போ நம்ம பிரமாதமான அந்த இரண்டு அற்புதங்களை தரிசனம் செய்ய இருக்கிறோம். முதல் அற்புதம் இலங்கையைச் சேர்ந்த சகோதரி கிருஷ்ணஹரி அவர்களுக்கு. சகோதரி ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர். அங்கே முதுகு தண்டுவடத்தில் பிரச்சனை வந்ததுனால சகோதரியால் நடக்க முடியாது, வீல் சேரில் தான் பயணப்படுறாங்க எல்லா இடத்திற்குமே. சகோதரிக்கு ஒரு மிகப்பெரிய ஆசை இருக்கிறது, ஷீரடிக்கு வர வேண்டும். நிச்சயமாக சகோதரி சாய்நாதர் அந்த ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் ஷீரடி வருவீர்கள், சாய்நாதரை தரிசனம் செய்வீர்கள் என்பது நிதர்சனமான உண்மை. சகோதரிக்கு இந்த ஆசை இருக்குது. சகோதரிக்கு ஒரு மிகப்பெரிய ஆசை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒயிட் கலர் மார்பிள் பாபா நம்ம வீட்டில் வைக்கணும், பூஜை பண்ணணும் அப்படின்னு சகோதரிக்கு ஆசை. இப்போ நம்ம இந்தியா மாதிரி அங்கங்கே நினச்ச இடத்துல பாபா வாங்கிட முடியாது. ஸ்ரீலங்காவில் ஒரு சில இடங்களில் தான் கிடைக்கிது. அப்படி கிடைத்தாலும் அந்த கடையில் என்ன கிடைக்குதோ அதை நான் வாங்கிக்க முடியும். நம்ம நினச்ச மாதிரி பாபா கிடைப்பாரான்னு கேட்டால் பாபா நினச்ச மாதிரி தான் நமக்கு வருவார் இல்லையா? அதானே உண்மை இல்லையா? சகோதரிக்கும் அதுதான் நடந்தது. சகோதரி கேட்டது பியூர் ஒயிட்டில் பாபா வேணும்னு. ஆனால் சகோதரிக்கு கிடைத்த பாபா என்ன கலர்னு கேட்டிங்கன்னா காவி கலரில் அற்புதமாக வந்தார். சகோதரி அற்புதமாக சந்தோஷமாக எடுத்துகிட்டு போய் வீட்டில் வச்சாங்க. சாய்நாதரை வணங்கி வருகிறார்கள். இருந்தாலும் மனதிற்குள்ளே ஒரு ஓரத்தில் நம்ம வெள்ளை கலர் பாபா தானே கேட்டோம், காவி கலரில் வந்துட்டார், சரி ஒயிட் கலர் பாபாவும் வருவார் அப்படின்னு சகோதரிக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை. சகோதரி எதுவாக இருந்தாலும் சாய்நாதரிடம் உட்கார்ந்து பேசுகிறது வழக்கம். அப்புறம் சாய்நாதர் நீங்கள் செய்து கொடுப்பீர்கள் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை சகோதரிக்கு உண்டு. பாபா வந்து அஞ்சு நாள் ஆயிடுச்சு. தம்பி வீட்டில் தான் சகோதரி இருக்காங்க. தம்பியின் மனைவி காலையில் வந்து சகோதரிகிட்ட பேசுகிறாங்க. அக்கா, இந்த மாதிரி எனக்கு ரெண்டு நாளாக தொடர்ந்து கனவு வருது. இரவில் நம்ம வீட்டில் வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டுட்டு ஒரு வயதான பெரியவர் நடமாடி கொண்டிருப்பது போல் எனக்கு கனவு வருதுன்னாங்க. சகோதரி கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. எப்படி கேள்விக்கு பதில் கொடுத்தாரு பாருங்க. சகோதரி மனதிற்குள்ள ஒரு சின்ன கலக்கம், பாபா நான் ஒயிட் பாபா தானே கேட்டேன், நீங்கள் காவி கலரில் வந்துட்டீங்களேன்ற மாதிரி நினைவு இருந்தது. அதை நிவர்த்தி செய்வதற்கு சாய்நாதர் எப்படி வர்றாரு பாருங்க, அமர்க்களமாக. சகோதரியின் கனவுல கூட வரல, தம்பி மனைவியின் கனவுல வராரு. அதை பிரமாதமாக உறுதிப்படுத்துகிறார். நான் தான் உன் வீட்டுக்குள் இருக்கிறேன், நீ கவலையப்படாத, அதுவும் நீ ஆசைப்பட்ட மாதிரி வெள்ளை கலர் உடுப்பிலே இருக்கேன். பிரமாதமாக சகோதரிக்கு உணர்த்துகிறார். சகோதரி கண்களில் கண்ணீரோடு சாய்நாதருக்கு நன்றி சொல்கிறார்கள். தம்பியின் மனைவியை கூட்டிகிட்டு போய் நேர பாபாட்ட நிப்பாட்டி, இவர் தாம்மா, நீ கவலையப்படாத, நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கார், நம்மை காப்பதற்காக ஓடி வந்திருக்கிறார், நமக்கு இனிமேல் ஐஸ்வர்யம்தான். கரெக்ட், சகோதரி சொன்னது நூறு சதவீதம் உண்மை. சாய்நாதர் நம்மை தேடி நம் வீட்டிற்கு வருகிறார் என்றால் நமக்கு ஐஸ்வர்யம் தொடங்கிவிட்டது என்று அர்த்தம்.
சாய்நாதர் வர்றாருன்னா சாதாரண விஷயம் இல்லை. நம்முடைய பிரச்சனைகள் அனைத்து முடிவுக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். அதுதான் சாய்நாதர். பாருங்கள், சகோதரிக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனையை முடித்து வைக்கிறார் பாருங்கள். அன்று விஜயதசமி, சகோதரியோட சித்தப்பா பொருட்கள் வாங்குறதுக்காக கடைக்கு போகிறாரு. ஒரு ஆக்சிடெண்ட்டை எதிர்கொள்கிறார். உடனே தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறாங்க. அந்த ஊரில் இவங்க இருக்கிற இலங்கை பகுதியில் ஒரு சின்ன ஹாஸ்பிட்டல் தான் இருக்குது. ஐந்து நாட்கள் அங்கே வச்சு சிகிச்சை கொடுக்குறாங்க. எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை. சகோதரி பாபாட்ட தான் வந்தாங்க. பாபா, எங்கள் சித்தப்பாவை நீங்கள் காப்பாற்றி கொடுங்க, பெரிய ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகணுன்னா நீங்கள் அதை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னாங்க. கரெக்டாக ஹாஸ்பிட்டலுக்கு வந்தால் மருத்துவர்கள் மிகப்பெரிய அதிர்ச்சி தகவலை சொல்கிறார்கள். அம்மா, பேஷண்ட் கோமா ஸ்டேஜ் நோக்கி போயிட்டுருக்காரு, நீங்கள் இம்மீடியட்டாக கொழும்பு கொண்டு போயிடுங்க, பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்குது, நான் லெட்டர் கொடுக்குறேன், நீங்கள் கூப்பிட்டு போங்க அப்படிங்கிறாரு. பாருங்கள், அங்கே சகோதரி அங்கே பாபாவிடம் கேட்கிறார்கள், இங்கே டாக்டர் மூலமாக பாபா பதில் சொல்கிறார். உடனே இம்மீடியட்டாக அங்கே கொழும்புலேருந்து ஆம்புலன்ஸ் அரேஞ்ச் பண்ணி ஆம்புலன்ஸில் ஒரு டாக்டரோடு வந்துக்கிட்டு இருக்கு, ஒரு டீம் வந்துக்கிட்டு இருக்குது. சகோதரி நேராக பாபாட்ட உட்காந்தாங்க. பாபா, எனக்கு எங்கள் சித்தப்பா வேணும், எங்கள் அன்பு சித்தப்பா எனக்கு வேணும், நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, இங்கிருந்து எங்கள் சித்தப்பாவை கைகளை பிடித்து அழைத்து கொண்டு கொழும்பு கூட்டிகிட்டு போய் சிகிச்சை செய்து நல்லபடியாக எங்கள் வீட்டிற்கு அழைத்து வாருங்கள் பாபா. பிரமாதமாக சொல்லிட்டு அடுத்து சகோதரி செஞ்ச விஷயம், நீங்கள் செய்வீங்கன்னு எனக்கு தெரியும் பாபா, உங்கள் ஆசீர்வாதம் எனக்கு பரிபூர்ணமாக உண்டு, எங்கள் சித்தப்பாவுக்கு பரிபூர்ணமாக உண்டு, நீங்கள் குணப்படுத்துவீர்கள் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு பரிபூர்ணமாக இருக்குன்னு சொல்லி பாபா மீது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வைத்து பிரார்த்தனை செய்துவிட்டு ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. கரெக்டாக ஆம்புலன்ஸ் வருது. சித்தப்பாவை அந்த ஆம்புலன்ஸில் கூட்டிக்கிட்டு அந்த ஆம்புலன்ஸ் கொழும்பு நோக்கி பயணமாகுது. கொழும்புல ஹாஸ்பிட்டல் போயாச்சு. இப்போ இந்த ஆம்புலன்ஸில் கூட சென்ற உறவுக்கார பையன், ஒரு பையன் சகோதரிக்கு ஃபோன் பண்ணி சொன்ன விஷயம், அக்கா அந்த டாக்டர் ரொம்ப தங்கமான டாக்டர் அக்கா, அவர் நம்ம சித்தப்பாவோட கையை பிடிச்சிக்கிட்டே வந்தார். சகோதரி கண்களில் கண்ணீர். இப்போ சகோதரி என்ன கேட்டாங்க, பாபா நீங்கள் எங்கள் சித்தப்பா கைகளை பிடித்து கொண்டு கொழும்பு கூட்டிகிட்டு போங்கன்னாங்க இல்லையா, எப்படி பாருங்கள், டாக்டர் உருவில் வந்து கைகளை பிடித்து கொண்டு சித்தப்பாவை கூட்டிகிட்டு போயிட்டாரு. அற்புதமாக ஐந்தே நாளில் ரெக்கவரி. சித்தப்பா அற்புதமாக நடந்தே வந்தார் வீட்டுக்கு. அப்படி ஒரு அற்புதமான ஆசீர்வாதத்தை சாய்நாதர் செய்வார். சாய்நாதர் நம் வீடு தேடி வருகிறார் என்றால் வரவேற்க தயாராகுங்கள். அவர் எந்த ஃபார்மில் வேணால் வருவார், சித்திரமாக வருவார், விக்கிரகமாக வருவார். அவர் எந்த ஃபார்மில் வந்தாலும் அற்புதமாக வரவேற்று உங்கள் வீட்டில் வைத்துக் கொள்ளுங்கள். அண்ணா அபிஷேகம் செய்யணுமா, நான் ஆராதனை பண்ணணுமா, அதெல்லாம் எதுவுமே கிடையாது பாபாவுக்கு. பாபா தெளிவாக சொல்கிறார், எனக்கு வழிபாட்டு முறைகளே இல்லைங்கிறார். நிறைய சகோதரிகள் கேட்குறீங்க, ஆனால் நான் பிரசாதம் டெய்லி வைக்கிறேன், பத்து நாள் ஊருக்கு போயிடுறேன், என்ன பண்ணுறது? கவலையே படாதீங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு வாய் எடுத்து வாயில் வைக்கிறீங்க இல்லையா, கையில் வச்சுக்கிட்டு ஓம் சாய்ராம்னு சொல்லிட்டு சாப்பிடுங்க, அது பாபா தான் எடுத்துப்பார். அதை அதுதான் சாய்நாதருக்கு நெய்வேத்தியம். எதற்குமே கவலைப்படக்கூடாது. ஐயோ இது பண்ணிட்டோமே இதை பண்ணிட்டோமேலாம் நீங்கள் யோசிக்க யோசிக்காதீங்க. அனைத்தையும் செய்ய வைப்பது சாய்நாதர். அது மட்டும் உறுதியாக மனசுக்குள்ள நினச்சிக்கோங்க. நீங்கள் எது செய்தாலும் அவர் தான் நம்மை செய்ய வைக்கிறார்.
சாய்நாதர் நம்முடைய மிகப்பெரிய தெய்வம், மிகப்பெரிய சக்தி. இன்றைக்கி என்ன அற்புதம் கொடுத்துருக்கார் இல்லையா? என்னை நம்பியவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன்கிறார் சாய்நாதர் இல்லையா? பாருங்கள் சகோதரிக்கு என்ன அற்புதம் பாருங்கள். அடுத்து தம்பியின் மகள் அபாகஸ் எக்ஸாம் போகிறாங்க. அவங்க வருஷா வருஷம் இந்த எக்ஸாம் எழுதுவாங்க. பெஸ்ட்டு பர்ஃபார்மர் அவார்டு மட்டும்தான் வந்துக்கிட்டு இருக்கு. அந்த ஃபஸ்ட்டு மூணு அவார்டு வரமாட்டேங்குது. அந்த மூணு அவார்டு வாங்கினா கப்பெல்லாம் கொடுப்பாங்களாம். சகோதரிக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தம். நேரு பாபாட்ட போய் உட்காந்தாங்க. என்ன பாபா, என் குழந்தை அடிக்கடி போகிறா எக்ஸாமுக்கு, அந்த பெஸ்ட்டு பர்ஃபார்மர் அவார்டு வாங்குறா, ஆனால் அந்த மூணு ப்ரைஸில் ஒரு ப்ரைஸ் எனக்கு ஃபஸ்ட்டு ரெண்டு கூட வேணாம் பாபா, அந்த மூணாவது பரிசாக இந்த மாதிரி வாங்கி கொடுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. கரெக்டாக இந்த வாட்டி எக்ஸாம் வருது. தம்பி சொன்னார், அக்கா நான் கூட்டிகிட்டு வெள்ளிக்கிழமை கிளம்பி கொழும்பு போகிறேன், எக்ஸாம் முடிச்சுட்டு சண்டே வந்துடுவேன், சண்டே ரிசல்ட் வந்துடும், நான் அங்கிருந்தே உங்களுக்கு ரிசல்ட்டை ஃபோன் பண்ணுறேன் எல்லாம் சொன்னார். சகோதரி தம்பியை கூப்பிட்டாங்க, வியாழக்கிழமை கிளம்ப முடியுமா, பாபா டேயில் கிளம்பேன், குழந்தை அந்த மூணு பரிசில் ஒரு பரிசு வாங்குவா அப்படின்னாங்க. சகோதரர் சொன்னார், அக்கா நான் வியாழக்கிழமை போகிறத பற்றி இல்லை, எனக்கு இன்னும் ஒரு நாள் செலவு ஜாஸ்தி ஆகிடும், எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது அக்கா அப்படின்னாரு. சகோதரி நேர் பாபாட்ட வந்து உட்காந்தாங்க. பாபா, என் தம்பியின் மகள் எக்ஸாம் போகிறா, அவள் வியாழக்கிழமையில் போகணுன்னு ஆசைப்பட்றேன், நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுங்கள். அப்புறம் மூணாவது பரிசை நீங்கள் பெற்றுக் கொடுக்க வேண்டும். நான் ஃபஸ்ட்டு ரெண்டு கூட ஆசைப்படலை, அந்த மூன்றாவது பரிசு கிடைத்தாலே ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டுங்கிறாங்க, அதை நீங்கள் பெற்றுக் கொடுங்கள் அப்படின்னு சொல்லி பாபாட்ட கேட்குறாங்க. என்ன நடந்ததுன்னா பாபா ஆசீர்வாதம் பாருங்கள். எக்ஸாமை சாட்டர்டேக்கு மாற்றிட்டார். எக்ஸாம் சாட்டர்டே வந்ததுனால இவங்க தேர்ஸ்டே தான் கிளம்பணும். இவங்க தேர்ஸ்டே கிளம்பி ஃப்ரைடே அங்கே ரீச் ஆகி அப்புறம் சாட்டர்டே எக்ஸாம் முடிச்சுட்டு வரணும். பாருங்கள் எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் பண்ணுறாரு பாருங்கள். அதாவது நம்பிக்கையோடு நியாயமான கோரிக்கைகள் சாய்நாதரிடம் சமர்ப்பிக்கப்படும் போது அத்தனையும் நிறைவேற்றி தரப்படும் சாய்நாதரால். அதான் உண்மை, சத்தியம். அதற்கு தான் அந்த அற்புதங்கள் நம்ம சொல்ல வைக்கிறார். பாருங்கள் என்ன நடந்தது பாருங்கள், அமர்க்களப்படுத்துகிறார். தம்பி மகளோடு கிளம்பி எக்ஸாமுக்கு கொழும்பு கிளம்பி போயிட்டார். இப்போ சனிக்கிழமை காலையில் எக்ஸாம் நடக்குது. எக்ஸாம் எழுதிட்டு வந்த தம்பியின் மகள் சொன்ன அதிர்ச்சி தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்பா நான் ஒழுங்கு எழுதலப்பா, அநேகமாக எனக்கு பரிசு கிடைக்குமோங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை அப்படின்னு சொன்னால் இவங்க ஃபெடப் ஆகிட்டாங்க. டோட்டல் ஃபேமிலி ஃபெடப் ஆகிடுச்சு. ஏன்னா இவங்க மூன்றாவது பரிசு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த பெஸ்ட்டு பர்ஃபார்மர் கூட வராது போல் இருக்குது. அந்த மாதிரி குழந்தை சொல்லிட்டு வரா. என்னடா பண்ணுறதுன்னு யோசிக்கிறாங்க. சகோதரிங்க ஐந்து விளக்கு பஜ்ஜி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நேர பாபாட்ட உட்காந்து பேசுகிறாங்க. பாபா நீங்கள் நிச்சயமாக பெற்றுக் கொடுப்பீர்கள், எனக்கு தெரியும். ஒரு பேப்பர் எடுக்கிறாங்க, பேப்பர் எழுதுகிறாங்க, என் தம்பி மகளுக்கு மூன்றாவது பரிசு பெற்றுக் கொடுத்ததுக்கு நன்றி. பாருங்கள் எவ்வளோ நம்பிக்கை பாருங்கள். ஆனால் இது கோபுரம் டிவியில் பார்த்து தான் நான் செஞ்சேன். நான் அற்புதமாக மடித்து பாபாவின் பாதங்களில் வச்சுட்டேன்னா எக்ஸாம் ரிசல்ட்டு சாயங்காலம் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு இந்த பெஸ்ட்டு பர்ஃபார்மர் அவார்டு தான் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதில் தம்பி மகளின் பெயர் வரவில்லை.
அப்படியே ரொம்ப சோகத்தோடு அந்த ஃபேமிலியை உட்காந்துருக்காங்க. அடுத்து மூன்றாவது பரிசு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அந்த மூன்றாவது பரிசிலும் தம்பியின் மகள் பெயர் வரவில்லை. அடுத்து இரண்டாவது பரிசு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. தம்பியின் மகள் பேரை பிரமாதம் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. துள்ளி குதிக்குது குடும்பம். இப்போ பாருங்கள் ஸ்க்ரீனில் அந்த குழந்தை அந்த கப்போடு நிற்கிறா ஜம்முன்னு. சாய்நாதர் நியாயமான கோரிக்கை வச்சோன்னு பெற்றுக் கொடுப்பார். நீ மூணாவது பரிசான்னு கேட்டால் பார், உன் குழந்தைக்கு ரெண்டாவது பரிசை வாங்கி கொடுக்குறேன். நமக்கு அந்த ஞாபக சக்தியையும் அந்த படிக்கும் திறமையும் பெற்றுக் கொடுப்பார் சாய்நாதர். ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம் கண்டினியூஸாக எழுதுவாங்க. சகோதரி எழுதுவாங்க, அந்த குழந்தையும் எழுதுவா. படிப்பிலும் சுட்டி அவ பிரமாதமான குழந்தை அவ. இந்த ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம் நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கேன், நம்பிக்கையோடு எழுதுங்கள், நிச்சயமாக பல வெற்றிகளை உங்களுக்கு பெற்றுத்தரும் அந்த மந்திரம் அற்புதமான மந்திரம். சாய்நாதர் அதற்கு தான் அந்த அற்புதத்தை சொல்ல வைக்கிறார். நம்பிக்கையோடு பாபாவின் மந்திரங்களை சொல்லும்போது நமக்கு அற்புத மழையில் நனைய வைப்பார் சாய்நாதர். சாய்நாதரின் பிரார்த்தனைகளை கைவிடவே கூடாது. அதற்காகத்தான் நம்ம ஒரு ஒரு வியாழக்கிழமையும் ஞான சாய்பாபாவின் துணி பூஜையின் தரிசனம் நம்ம பெற்றுக்கொண்டிருக்கிறோம். என்ன கோரிக்கை வைக்கிறோமோ அதை சாய்நாதர் கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பார். உங்களுடைய வேண்டுதல்கள், நியாயமான வேண்டுதல்கள் அனைத்தையும் சாய்நாதர் அருள்வார். இன்றைக்கி பிரார்த்தனை அதுதான். என் சகோதர சகோதரிகள் வைக்கின்ற நியாயமான கோரிக்கைகளை அத்தனையும் நிறைவேற்றி கொடுங்கள் பாபா, இல்லையா? இன்றைக்கி நம்ம சர்வரோக தோஷ நிவாரண சொல்லும்போது அந்த பிரார்த்தனை அதற்காகத்தான். உங்களுடைய அனைத்து நியாயமான கோரிக்கைகளையும் நிறைவேற்றி தரப்படும் சாய்நாதரால். நிச்சயமாக செய்வார் சாய்நாதர். இந்த அற்புதமான துனி பூஜையின் தரிசனம் முடிஞ்சவுடனே அந்த சிலிர்க்க வைக்கும் அற்புதத்தை தரிசனம் செய்ய இருக்கிறோம். ஒரு நபர் ஆலயத்திற்கு வருகிறார், அப்படியே மூர்ச்சையாகி விழுகிறார். அதுக்கப்புறம் என்ன நடந்தது? சாய்நாதர் அமக்களப்படுத்துகிறார். அவர் எந்திரிப்பாரா மாட்டாரான்னு அந்த கோயில்காரங்க திணறிட்டு இருக்கும்போது அமர்க்களப்படுத்துகிறார் சாய்நாதர். நமக்கு ஒரு மிகப்பெரிய விஷயத்தை உணர்த்துகிறார். என்ன விஷயம் உணர்த்துகிறார், அதையும் நம்ம தரிசனம் செய்ய இருக்கிறோம். வாங்க இப்போ அற்புதமாக துணி பூஜையின் தரிசனத்தை பெற்றுக்கொள்வோம்.
शुक्लां विष्णुं सतिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेतो सर्वगुणपटान्तेः यतिपुरो देवमुना सकलविडेजनाः विशिष्टादामस्य वर्धमानादाः Gopuram T V सर्व साई भक्तमहाजनानां सर्वेषां सककुटुम्बानां क्षेमाधैर्य विद्यवदै आयुरारोग्य ऐश्वर्याणाम् अभिवृद्ध्यर्थं रोगदिरगाद्रगासिद्ध्यर्थं धन धान्ये सक्षन्दान सकल सौभाग्यगार्थं தேகாரோக்கியதாவன சந்தோஷ சாய்நாத பரிபூர்ண அனுகிரக பிரசாதாது கர்ம பித்ரு சாப பாப நிவர்த்தி பிராப்தியர்த்தம் வியாதி ரோக நிவாரண பிராப்தியர்த்தம் மனசங்கட மனக்லேச நிவர்த்தி பிராப்தியர்த்தம் மனசந்தோஷகர பிராப்தியர்த்தம் வியாதி ரோக நிவாரண பிராப்தியர்த்தம் கர்ம வியாதி நிவர்த்தி பிராப்தியர்த்தம் வியாபார உத்தியோக தொழில்துவாரே அநேக கோடி லாபகர பிராப்தியர்த்தம் மாணவ மாணவிகானாம் வித்யா பாரங்கதா ஞான சரஸ்வதி கிருபா கடாட்ச பலசித்தியர்த்தம் காரிய ஜெயகர பிராப்தியர்த்தம் சாய்நாத குருவே நமோ நமஹ. பாதாரவிந்ததோஹ சதானா மத்தியே கரிஷ்யாமः.
ஓம் ஸ்ரீவாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹே தன்னோ சாயி பிரச்சோதயாத். वृक्षध्यमूलादिवासा सुधास्राविणं दिक्तमभ्य प्रियं दं तरुं कल्पवृक्षादिकं साधयन्तं नमामीश्वरं सद्गुरुं सायिनाथम्. ஓம் தாம் சாயிநாதாய நமஹ. ஓம் லக்ஷ்மீநாராயணாத நமக. ஓம் கிருஷ்ணராம சிவ மாருத்யாதிரூபாய நமஹ. ஓம் சேச சாயினே நமக. ஓம் கோதாவரி சரஸ்வதிவாதினே நமஹ. ஓம் பக்தஹிருதார்த்தாத நமக. ஓம் சர்வஹிருத்வாதினே நமக. ஓம் பூதாவாசாத நமக. ஓம் பூத பவிஷ்யத்வர்ஜிதாத நமஹ. ஓம் காலாதீதாத நமஹ. ஓம் காலாத நமக. ஓம் காலகாலாத நமக. ஓம் காலதர்ப்பதமனாத நமக. ஓம் மிருத்யுஞ்சயாத நமக. ஓம் அமர்த்தியாத நமக. ஓம் மிருத்யாபயப்பிரதாத நமக. ஓம் ஜீவாதாராய நமஹ. ஓம் சர்வாதாராத நமக. பக்தாவன சமர்த்தாத நமக. ஓம் பக்தாவன பிரதிஞாத நமக. அன்வஸ்ரதாத நமக. ஓம் ஆரோக்கியமதாத நமஹ. ஓம் தனமாங்கல்யப்பிரதாத நமஹ. ஓம் ருத்திசித்திதாத நமக. ஓம் புத்திரமித்ர களத்திரபந்துதாத நமஹ. ஓம் யோகேஷ மகாத நமக. ஓம் ஆபத்பந்தவாத நமஹ. ஓம் மார்க்கபந்தவே நமஹ. ஓம் முக்தி முக்தி ஸ்வர்காபௌரதாத நமஹ. ஓம் பிரியாத நமக. ஓம் பிரீதிவசனாத நமக. ஓம் அந்தர்யாமினே நமஹ. ஓம் சச்சிதாத்மே நமஹ. ஓம் அனந்தாத நமஹ. ஓம் ஆனந்தாத நமக. ஓம் பரமேஸ்வராத நமக. ஓம் பரபிரம்மணே நமக. ஓம் பரமாத்மே நமக. ஓம் பரமசுகதாய நமக. ஓம் பரமேஸ்வராத நமக. ஓம் ஞானஸ்வரூபிணே நமக. ஓம் ஜெகதபத்ரே நமக. ஓம் பக்தானாம் மாத்ருதாத்ருபிதாமகாத நமக. ஓம் பக்தவய பிரதாத நமக. ஓம் பக்தபராதிநாத நமக. ஓம் பக்தானுகிரக காதராத நமக. ஓம் சரணாகதவத்சலாத நமஹ. ஓம் பக்தி சக்தி பிரதாத நமஹ. ஓம் ஞான வைராக்கியதாத நமஹ. ஓம் பிரேம பிரதாத நமக. சம்சய கதை துர்பல்ய பாபகர்ம வாசனா ஜெயகராத நமக. கிருதநந்திபேதா நமக. கர்மத்துந்தனே நமக. சுத்த சத்வத்யா நமக. குணாதிதமூர்த்தி நமானந்த கல்யாண குணாத நமக. மீத பராக்கிரமாத நமக. ஜெயினே நமஹ. சுரதுருஷாதேவ்யாத நமஹ. அபாரஜிதா நம. திரிலோகே சஸ்கந்திகதே நம. சக்கிரணிதா நமக. சுரபடக்திமூர்த்தே நமஹ. சுரவசுந்தராத நமக. சுலக்ஷணாத நமக. பகுருவஷமூர்த்தே நமஹ. சிந்தாத நமஹ. அருபாவியக்தாத நமக. ஓம் சூக்ஷமாத நமக. ஓம் சர்வாந்தர்யாமினே நமக. ஓம் மனோவாகதீதாத நமக. ஓம் பிரேமமூர்த்தே நமக. ஓம் சுலப துர்லபாத நமக. ஓம் அசகாய சகாத நமக. ஓம் அநாதநாதனவந்தவே நமக. ஓம் சர்வபாலக சுகர்மணே நமக. ஓம் புண்ணிய சிரவண கீர்த்தனாத நமஹ. ஓம் தீர்த்தாத நமக. ஓம் வாசுதேவாத நமக. ஓம் சதாங்கதே நமக. ஓம் சத்ரநாத நமக. ஓம் லோகநாதாத நமஹ. ஓம் பாவனானகாத நமக. அமிர்தம் சவே நமக. பாஸ்கர பிரபாத நமக. ஓம் பிரம்மச்சரிய தபஸ்ரீ ஹருதா நமக. ஓம் சத்திய தர்ம பாலநாத நமக. சித்தேஸ்வராத நம. சங்கல்பாத நமக. யோகேஸ்வராத நமஹ. பகவதே நமக. பக்தவசலாத நம. சத்புருஷாத நமக. புருஷோத்தமாத நம. சத்யத்துவாத நமக. காமாதி சர்வஜான துந்திரே நமஹ. வேதானந்தான பிரதாத நமக. சம சர்வமத சம்மதாத நமக. தட்சிணாமூர்த்தயே நமக. வெங்கடேசரமணாத நமஹ. அற்புதானந்தரே நமக. பிரபன்னார்த்திகராத நமக. சம்சார சர்வதுகுட்ஜயகராத நமஹ. சர்வதுலோமகா நமக. சர்வாந்தர விகசிதாத நம. சர்வமங்களகராத நமக. சர்வாபீட்டபலப்பிரதாத நமக. சமரச சன்மார்க்க ஸ்தாபனாத நமக. சமர்த்த சச்சிதானந்த சத்குரு சாய்நாத குருவே நமோ நம. அநேக கோடி பிரார்த்தனாஞ்சலிம் சமர்ப்பஜாமி.
ராஜாய பிரதேகதாகினேः மம பதம் வை ஸ்ரவணாது குருமஹே சமேஹாவாங்க மகாமாஜமக்கியம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாது குபேராஜ வை ஸ்ரவணாஜ மகாராஜாத நமः. शिरडिवासाय विद्महे सच्चिदानन्दाय धीमहे तन्नो साई प्रचोदयात्. சச்சிதானந்த ஸ்வரூப ஞான சாயிநாத குருவே நமோ நமः. ஏகமுக கற்பூர நீராஞ்சன தீபம் தரிசதாமி. சாய்நாத பரிபூர்ண ஆசீர்வாதம்.
அற்புதமாக துணி பூஜையின் தரிசனம். இந்த அற்புதமான துணி பூஜையின் தரிசனத்திற்காக ஞானசாய் பாபாவிற்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லி, குருஜிக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி, அந்த சிலிர்க்க வைக்கும் அற்புதத்தை நம்ம தரிசனம் செய்யிருக்கிறோம். அந்த சிலிர்க்க வைக்கும் அற்புதம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் இப்போ சொல்ல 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 இங்கே பக்கத்தில் அந்த சிசிடிவியோட அந்த பதிவை உங்களுக்கு நான் காமிச்சிக்கிட்டே இருப்பேன். நீங்கள் ஒரு வாட்டி பார்த்துட்டு செகண்ட் டைம் கூட ஒரு வாட்டி பார்க்கலாம். ஏன்னா அப்போ தான் அந்த ஒரு வேளை சிசிடிவியே நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நான் பேசுகிறத விட்டுருப்பீங்க, இல்லை நான் பேசுகிறதே கேட்டுட்டு இருந்தீங்கன்னா சிசிடிவி பார்க்காம விட்டுருப்பீங்க. அதனால் ரெண்டையும் பார்க்குறதுக்காக ஒரு ரெண்டு முறை பார்த்துருங்க நீங்கள். இந்த அற்புதத்தை நமக்கு சொன்னது யாருன்னு கேட்டிங்கன்னா, இலங்கையில் புதுச்செட்டி தெரு அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே ஐம்பது வருடங்கள் பழமை வாய்ந்த ஒரு அற்புதமான பாபாவின் ஆலயம் இருக்குது. நான் போயிருந்தப்போ கூட அங்கே ஒரு சின்ன ஸ்பீச் கொடுக்க சொன்னாங்க. ஐயா உதயநாயகம் ஐயா, அந்த ஆலயத்தின் தலைவர். அவர் ரொம்ப தங்கமான மனிதர், அற்புதமாக பேசுவார், ரொம்ப நெகிழ்வாக பேசுவார். அவர் தான் எனக்கு ஃபோன் பண்ணார். ஐயா ஒரு பிரமாதமான அற்புதம் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும். என்றைக்கு பண்ணுறாரு? திங்கட்கிழமை பண்ணுறார். நான் அப்போ தான் ஷீரடியிலேருந்து வந்திருக்கேன். இருபத்தி மூன்றாம் தேதி காலையில் இந்த அற்புதம் நிகழ்த்தி இருக்கிறார் சாய்நாதர். எனக்கு ஒரு பத்து மணிக்கெலாம் ஃபோன் பண்ணிட்டார். ஐயா சிசிடிவி ஃபுட்டேஜ் அனுப்பிச்சிருக்கேன், நீங்கள் இதை நம்ம கோபுரம் டிவியில் சொல்லணும். பாபா ஒரு மிகப்பெரிய விஷயத்தை நம்ம அத்தனை பேருக்கும் உணர்த்தி இருக்கிறார்னார். உண்மை சத்தியம். சாய்நாதர் நம் கர்மாவில் தொண்ணூத்தஞ்சு சதவீதத்தை எடுத்துக்கொள்கிறார். அதான் உண்மை. அதை நமக்கு உணர்த்துகிறார் சாய்நாதர். நான் உன்னோடு தான் இருக்கிறேன், பிரமாதமாக சொல்கிறார் இல்லையா? நான் எப்பொழுதும் உன்னோடு தான் இருக்கிறேன், என்னை நம்பியவர்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். அதை நமக்கு பிரமாதமாக உணர்த்துறார் சாய்நாதர் இல்லையா? அமர்க்களப்படுத்துகிறார். என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆலயத்திற்கு ரெகுலராக வரக்கூடிய ஒரு பக்தருக்கு சாய்நாதர் நிகழ்த்தி ஒரு பிரமாதமான அற்புதம். கார் ஓட்டிட்டு அவரே தான் வருவார். காரை ஆலய வாசல் நிப்பாட்டி விட்டுட்டு இறங்கி ஆலயத்தின் உள்ளே வந்து பாபா முன்னாடி அமர்ந்து ஒரு தியானம் பண்ணிவிட்டு பிரார்த்தனை பண்ணிவிட்டு எழுந்து பாபாவை வணங்கி விட்டு திரும்பி போகிறது இவரோட வழக்கம். திங்கட்கிழமை அதே மாதிரி வரார். ஒரு எட்டு மணி சுமாருக்கு வராரு. நேராக வந்தவர் காரை நிப்பாட்டிட்டு நடந்து வராரு. வந்து பாபா முன்னாடி உட்கார்ந்தார். இப்போ பாபா முன்னாடி உட்கார்ந்ததுலேருந்து நமக்கு சிசிடிவி ஃபுட்டேஜ் அமைச்சிருக்காங்க. அவர் உட்கார்ந்து பாபாவிடம் தியானம் செய்கிறார். அவருடைய பிரார்த்தனைகளை சாய்நாதரிடம் சொல்லி கொண்டிருக்கிறார். ஆலயத்தில் கூட்டம் இல்லை. திங்கட்கிழமை காலைங்கிறதுனால எல்லாம் பிஸியாக இருக்காங்கிறதுனால ஆலயத்தில் கூட்டம் இல்லை. ஒரு சில பெண்கள் மட்டும் இருக்காங்க, அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு பக்கம் பாபாவை கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. தியானம் முடிஞ்சு இந்த நபர் எந்திரிக்கிறார்.
எந்திரிச்சு அந்த பாபா முன்னாடி ஒரு கிரில் மாதிரி போட்டிருப்பாங்க. அந்த கிரில்லை பிடிச்சவர் அடுத்த நொடி என்ன ஆச்சுன்னு தெரியல, அப்படியே சாஞ்சு புதார்னு விழுறார். நீங்கள் பாருங்கள், அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். அவ்வளோ ஃபோர்ஸாக விழுந்தால் என்ன ஆகும்னு மட்டும் பாருங்கள். அங்கே இருந்த பெண்கள் சொல்கிறாங்க, அவர் மூர்ச்சி ஆகிட்டார், நான் எங்களை பார்த்த வரைக்கும் கட்டை மாதிரி தான் விழுந்தாருன்னா மூர்ச்சையாகி தான் கீழே விழுந்தார் அப்படிங்கிறாங்க. அப்புறம் பரபரப்பாகிறது அந்த ஆலயம், எல்லோரும் ஓடி வருகிறார்கள், எல்லாம் பண்ணுறாங்க. அடுத்த சில நொடிகளில், சில நிமிடங்களில் அவர் இருமிக்கொண்டே எந்திரிக்கிறார். டக்குன்னு பார்க்குறாங்க, பார்த்தா தலையிலேருந்து ரத்தம் கொட்டிக்கிட்டு இருக்கு. ஏன்னா அது அவ்வளோ ஃபோர்ஸாக விழுந்திருக்கார். அப்புறம் அங்கே இருந்தவங்க தலையை ரத்தத்தை துடைக்கிறாங்க. அவர் ரெகுலராக கோயிலுக்கு வராருங்கிறதுனால அவருடைய வீட்டிற்கு உடனே ஒரு ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க பிரதர் வராரு. அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. ஹாஸ்பிட்டலில் எல்லா செக்கப்பும் பண்ணுறாங்க. மருத்துவர்கள் சொன்ன விஷயம், இவர் விழுந்ததுக்கான காரணம் கண்டுபிடிக்கவே முடியல. எதுவுமே இல்லை. ஹார்ட் அட்டாக் வந்திருக்கான்னு கேட்டால் இல்லை. வேறு ஏதாவது அட்டாக்கா? இல்லை, எதுவுமே இல்லை. எல்லாம் நார்மலாக இருக்குது, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. இந்த ஹார்ட் அட்டாக் வந்ததுக்கு உண்டான அந்த டெஸ்டெல்லாம் எடுப்பாங்களே, அதெல்லாம் எடுத்தால் அதெல்லாம் நார்மல் தான் காட்டுது, எதுவுமே வரலேன்னு காட்டுது. பாபா நம்ம இதன் மூலம் நமக்கு ஒரு மிகப்பெரிய விஷயத்தை உணர்த்துகிறார். இந்த நபர் காரில் வரும்போது இப்படி ஏதாவது நடந்திருந்ததுன்னா அவரை காப்பாற்றியிருக்கவே முடியாது. ரோட்டில் நடந்து போயிருக்கும் போது இதெல்லாம் நடந்திருந்ததுன்னா அவரை காப்பாற்றியிருக்கவே முடியாது யாரும். என்ன நடக்குதுன்னே தெரியாது யாருக்கும். ஆனால் ஆலயத்தில் பாபாவின் முன் உட்காருகிறார். பாபாவுக்கு தெரியும் அவருக்கு இந்த கர்மா இருக்குது, அவர் மிகப்பெரிய பிரச்சனையை சந்திக்கப் போகிறார்ன்றது பாபாவுக்கு தெரியும். அதில் தொண்ணூத்தைந்து சதவீதத்தை சாய்நாதர் எடுத்துக்கொண்டு ஐந்து சதவீதம் தான் கொடுத்தார். அதுதான் அவர் கீழே விழுந்தது, தலையில் ரத்தம் வந்தது. கர்மாவை கழிக்க வேண்டும். பாபா சொல்கிறார், நீ கழித்து விடு, இந்த ஜென்மத்தில் கழித்து விடு, அப்புறம் உனக்கு பிரச்சனையே இல்லைங்கிறார். அந்த அஞ்சு சதவீத கர்மா நம்ம கழிச்சு ஆகணும். தொண்ணூத்தஞ்சு சதவீதம் சாய்நாதர் எடுத்துக்கொள்கிறார். எப்படி எடுத்துக்கிட்டார் இல்லைங்களா? அந்த நபருடைய உயிரை காப்பாற்றி ஒரு மிகப்பெரிய அற்புதம் நிகழ்த்தினார். இந்த அற்புதத்தின் மூலம் நம்ம அத்தனை பேருக்கும் உணர்த்தினார் சாய்நாதர். இவருக்கு மட்டும் இல்லை, உங்கள் அத்தனை பேருக்கும் நான் இப்படி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், அதை தான் நமக்கு உணர்த்துறார். ஒரு மிகப்பெரிய விஷயத்தை நமக்கு உணர்த்துகிறார் சாய்நாதர். பக்தனுக்காக உயிரையும் கொடுப்பார் சாய்நாதர் இல்லையா? சச்சரிதத்தில் படிச்சிருக்கோம் இல்லையா? தாத்தியா பாட்டீல் அவங்க அம்மாவுக்கு செய்து கொடுத்த சத்தியத்திற்காக பாபா எவ்வளோ பெரிய தியாகம் செய்தார் இல்லையா? அதெல்லாம் செய்வார் பாபா, அமர்க்களப்படுத்துவார் சாய்நாதர். அவர் நமக்காகத்தான் இருக்கிறார். அவர் தான் தெளிவாக சொல்கிறார், என்னை நம்பியவர்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன்கிறார் சாய்நாதர். அதுதான் சாய்நாதர் இல்லையா? நமக்கு அற்புதங்களை செய்வதற்காக, நமக்கு ஆசீர்வாதங்களை செய்வதற்காக சாய்நாதர் காத்து கொண்டிருக்கிறார்.
உங்களுக்கு ஏதாவது சந்தர்ப்பம் கிடைச்சி இலங்கை பக்கம் போனீங்கன்னா அந்த புதுச்செட்டி தெருவில் அந்த பிரம்மாண்டமான பாபாவை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. பிரமாதமாக உட்காந்துருப்பார், ஜம்முன்னு உட்காந்துருப்பார். எனக்கு அவர் தொட்டு வணங்குகின்ற பாக்கியத்தை சாய்நாதர் கொடுத்தார். எனக்கு நான் போயிருந்தபோது உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன். அந்த பாபாவின் தொடையை பார்க்கும்போது என் தாயின் தொடை மாதிரி இருக்குது. அப்படி அப்படி பிரமாதமாக அந்த தொடையை ஒரு வாட்டி தொட்டு வணங்கிட மாட்டோமா அப்படின்னு நான் யோசிக்கிறேன். அடுத்த செகண்ட் அந்த ஆலயத்தின் தலைவர் ஐயா நீ கூப்பிட்டு வாங்க பிரசாத், உள்ளே வந்து பாபாவை தொட்டு வணங்குங்கிறாரு. எனக்கு புல்லரிக்குது. நாம் பேசுவதை சாய்நாதர் கேட்டுக்கொண்டிருப்பார். இந்த ஆலயத்தில் இல்லை, எல்லா ஆலயத்திலையும் அது உண்டு. அதனால் பாபாவிடம் பேசுங்கள், மனம் விட்டு பேசுங்கள். சகோதரி கிருஷ்ணகிரி சொல்கிற மாதிரி பாபாட்ட நான் உட்காந்து பேசுவேன். நான் எல்லாத்தையும் பாபாட்ட பேசுவேன். சகோதரிக்கு அந்த ஆசீர்வாதம் கூடிய விரைவில் உண்டு. ஷிரடி வருவாங்க சகோதரி, ஜம்முனம் தரிசனம் பண்ணுவாங்க. இன்று பிரமாதமான இரண்டு அற்புதங்கள் அமர்க்களப்படுத்திட்டார் சாய்நாதர் இன்னைக்கு இல்லையா? பிரமாதமான அற்புதங்கள். சகோதரி கிருஷ்ணகிரிக்கு வீடு தேடி வந்ததிலிருந்து ஐஸ்வர்யம் பிரமாதமாக நிகழ்த்தி கொண்டிருக்கிறார் அவர் வீட்டில். தொடர்ந்து அங்கே கிடைத்து கொண்டே இருக்கும். அடுத்து இந்த புதுச்செட்டி தெரு ஆலயத்தில் ஒரு மிகப்பெரிய விஷயத்தை நிகழ்த்தி சாய்நாதர் நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய விஷயத்தை உணர வைத்திருக்கிறார். உங்கள் கர்மா என்னால் கழிக்கப்படும் இல்லையா? தொண்ணூத்தஞ்சு சதவீதம் சாதாரண விஷயம் இல்லை. இப்போ நம்ம அனுபவிக்கிறது அஞ்சு பர்சன்ட் தான் பாபா சொல்கிறார் பாருங்க. ஷோ, நினச்சி கூட பார்க்க முடியல. அப்போ தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் எடுத்துக்கிட்ட பாபா எப்படி இல்லையா? மிகப்பெரிய சக்தி அது. நம்மை காப்பதற்காகவே வந்து உதித்த சக்தி அது. அதனால் சாய்நாதரின் பாதங்களை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். அதற்காகத்தான் நான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம், பாபாவை நம்புங்கள், அவர் பாதங்களை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். நம்புங்கள் நம்புங்கள் எதற்காக சொல்கிறேன்னு அவர் பாபா தெளிவாக சொல்கிறார் பாருங்கள். என்னை நம்பியவர்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன்கிறார். அந்த வழிபாட்டு ரகசியமே அதுதான். நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், சாய்நாதரை நம்புங்கள், பொறுமையாக காத்திருங்கள், கேட்டது கிடைக்கும், கிடைத்தது நிலைக்கும். நீங்கள் என்ன கேட்டு காத்திருக்கீங்களோ நிச்சயமாக கிடைக்கும். அது உங்களுடைய தேவையாக இருக்க வேண்டும். அதான் அந்த ஒரு கண்டிஷன் தான் பாபா போடுவார். உன்னுடைய தேவை எதுவோ அதை மட்டும்தான் நான் உனக்கு தருவேன். உனக்கு அது தேவையில்லைன்னு நான் முடிவு பண்ணிட்டேன்னு யாரும் தர முடியாது. அதை சாய்நாதர் கொடுப்பதை யாரும் தடுக்க முடியாது, அவர் தர மறுப்பதை யாரும் கொடுக்கவும் முடியாது. அதான் உண்மை, நிதர்சனமான உண்மை அது. நம்பிக்கையோடு காத்திருப்போம். சாய்நாதர் நமக்கு அருள் வழங்க காத்து கொண்டிருக்கிறார். இன்று பிரமாதமான அற்புதங்களை தரிசனம் செய்தோம். அடுத்த எபிசோடில் மூன்று சகோதரிகளுக்கு அற்புத மழை தான் அமர்க்களப்படுத்துகிறார். அந்த அற்புதங்களை தரிசனம் செய்ய இருக்கிறோம். இப்போல்லாம் எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். இன்றைக்கி எதற்காக பிரார்த்தனைன்னு சொல்லியிருக்கேன்? நம்முடைய நியாயமான கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்றி கொடுங்கள் பாபா, நீங்கள் செய்வீர்கள், நிறைவேற்றி கொடுப்பீர்கள், எங்களுக்கு தெரியும் பாபா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரார்த்தனையை செய்யுங்கள்.
அதான் ரகசியம் அங்கே பாபாட்ட. பாபா நீங்கள் எனக்கு செஞ்சு கொடுப்பீங்கன்னு தெரியும் பாபா அப்படின்னு சொல்லிவிடுங்க, போதும். வாங்க அற்புதமாக பிரார்த்தனை செய்வோம். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.